பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே, உன் கைகளை நீ திடப்படுத்திக் கொள், உன் கரங்கள் திடப்பட கடவதாக என்று சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லும் பொழுது அவர்கள் சிறையிருப்பில் இருக்கிறார்கள், அவர்கள் அந்நிய தேசத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நாட்களிலே அவர்கள் அதிகமாய் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள், தங்கள் தேசத்தை இழந்தார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நாட்களிலே சோர்ந்து போயிருந்ததான அவர்களுக்கு சகரியா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. அவர் சொல்லுகிறார், எப்படியாக நீங்கள் சாபத்தின் அடையாளமாய் அந்நியர்களுக்குள்ளே இருந்தீர்களோ அதே போல நீங்கள் ஆசீர்வாதத்தின் அடையாளமாயும் நீங்கள் இருப்பீர்கள். நான் உங்களை ஆசீர்வதிக்க நான் சித்தமா இருக்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்க, இனி உங்களுக்கு தீமைகள் வராது, பயப்படாதிருங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரத்துல நாம் பார்க்கும் பொழுது கடந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நடந்ததான சம்பவங்கள் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வரும். அதிலிருந்து நீங்களும் நானும் வெளியே வர முற்பட்டாலும் நம்மால வெளியே வர முடியாது. நடந்ததே நமக்கு வந்து சிந்தையில இருந்து கொண்டே இருக்கும். ஐயோ, இந்த காரியம் நடக்காமல் இருந்திருந்தா நன்றா இருக்குமே என்று சொல்லி நமக்கு நடந்த காரியம் சிந்தையில வந்து கொண்டே இருக்கும். அதுல இருந்து வெளியே வர முடியாது, முன்னேறவும் முடியாது. ஐயோ, நான் மீண்டும் ஏதாவது ஒரு காரியத்தை முயற்சிக்க போய் அது மீண்டும் ஒரு இழப்பிலே ஒரு தோல்வியிலே அது முடியும் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நான் என்ன செய்வது என்றதான ஒரு மிகப்பெரியதான ஒரு கேள்வியும் ஒரு பயமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த காலை வேளையிலே நீ பயப்படாதே மகனே, மகளே, நீ பயப்படாதே. இனி அப்பேற்பட்ட தோல்விகள், இனி அப்பேற்பட்ட அவமானங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையிலே சம்ம சம்பவிக்க நடப்பதற்கு நான் அனுபவிக்க மா அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. ஏன்? இதுவரைக்கும் உங்கள் முற்பிதாக்கள் எனக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்தபடியினாலே நான் உங்களை துரத்தினேன், உங்களை சாபத்தின் அடையாளமாய் நான் வைத்தேன். ஆனால் இனி அப்படி நான் செய்ய மாட்டேன், உங்களை நான் ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கிறேன். நீங்க பயப்படாதீங்க, நீங்க செய்ய செய்ய போகிற கிரியைகளை இனி நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் அவர்களை தைரியப்படுத்துகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்ததை நினைத்து, கடந்த நாட்களிலே உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நீங்கள் பயத்தோடு நடுக்கத்தோடு நீங்கள் அப்படியே உங்க வாழ்க்கை அப்படியே நின்று இருக்கிறது. முன்னையும் போக முடியல, பின்னுக்கையும் போக முடியல, எந்த ஒரு காரியத்தை செய்யவும் முடியல, அப்படி ஒரு ஸ்டக்கானது போல ஒரே இடத்துல வாழ்க்கை நிற்கிறது.
என்னென்னவோ செய்ய முயற்சிக்கிறீங்க, ஆனா முடியல. கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதீங்க, உங்கள் கைகள் திடப்பட கடவது, நான் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே நாம் செய்ய எத்தனிக்கிற முயற்சி செய்கிற காரியங்களை கர்த்தருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுத்து நாம் செய்வோமாக. நிச்சயமாக நம்முடைய கரங்களின் கிரியைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கரங்களை பலப்படுத்துவேன், நீ செய்ய நினைத்திருக்கிறதை என்னுடைய சித்தத்தின்படி நீ செய்வாய் என்று சொன்னால் அது எதுவாக இருந்தால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவர், இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டோம், உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். பயப்படாதிருங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுது என்ற வார்த்தையின்படி தகப்பனே, இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை உம்முடைய வார்த்தையின் மூலமாக தகப்பனே ஆண்டவன் ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்தின்றீர். அதே போல இன்றைக்கும் நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஒரே இடத்துல என் வாழ்க்கை நின்று போயிருக்கிறது, என் வாழ்க்கை முன்னேற முடியாமல் இருக்கிறேன் சொல்லி துக்கத்தோடு இருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, புது நன்மையினால் நிரப்புவீராக. ஆண்டவர், இது முதல் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியங்களும் ஆண்டவரே அப்பா ஜெயமாய் முடியட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்தவர்களை நடத்தட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.